என்ன கிஃப்ட் கொண்டு வந்துருக்கீங்க?
என்ன நினைக்கிறீங்க நீங்க?
பார்த்தாலே தெரியுது, கிஃப்டா கொண்டு வந்துருக்கிறா.
டைமண்ட், வைர.
அப்ப இதுக்கெல்லாம் காசுங்கால உங்களோட லவ்வருக்கு கொண்டு இதை கொடுங்க. சத்தியமா இதை வேண்டாம் கொடுங்க.
அண்ணா அண்ணா
இங்க வேற இதெல்லாம் தேவையில்லாத வேலையா ப்ரோ.
ரொம்ப ரொம்ப thanks.
ஏ
என்ன சொன்னா இப்ப யாருண்டாலும் எந்த சொந்தக்காரரா இருந்தா கூட சின்ன நான் ஹெல்ப் பண்ணாலும் சொல்லி காட்டுவாங்க. ஆனாலும் இது ஒரு பெரிய ஹெல்ப். நான் கேம்பஸ் படிக்கிறதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அது. ஆனா நீங்க எந்த இடத்துலயும் அது பதிவிட
அது எல்லாம் உங்களோட வெற்றி வந்து உங்களோட கையில தான் இருக்கு. உங்களோட ஒரு முன்னேற்றத்தால தான் நீங்க இந்த இடத்துக்கு அப்படி இது.
இல்ல இல்ல இப்படி பெரிய மனசுல சொல்லலாம். ஆனாலும் அண்ணா தான் காரணம் இப்ப இப்படி இப்படி இருக்கிற.
அப்ப ஆர்ஜிஆர் கனவு நிறைவேறிட்டா?
நான் கூட எந்த வீட்டுல யாருக்கும் செஞ்சா கூட அடிக்கடி சொல்லி காட்டுவேன். ஆனா அண்ணா அப்படி இல்லை, நிறைய நாள்.
ஐயோ,
ரொம்ப ரொம்ப thanks.
நினைச்ச இலக்கு அடையணும். பெண்கள் என்று வரைக்கும் வந்து பெண்கள் ஏழாவது கணக்கு பிரச்சனைகள் வெளியில இருக்குன்னு தானே, அதையெல்லாம் முடைச்சு நீங்கள் அடுத்த ஒரு கடத்துக்கு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் தான், வாழ்த்து மட்டும்தான் என்னோட சொல்லிடும். அடுத்து எடுக்கிற முயற்சி எல்லாமே வந்து உங்கள்ட்ட தான் இருக்கு. என்ன வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு கட்டிடத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே நிற்கிறோம். என்னதுக்காக வந்து நாங்கள்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் உறவுகளை வந்து சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கிறோம். யாரை சந்திக்க போகிறோம்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
கஜன் வீட்டா கயன் நின்றான், கயனருக்கா வலிக்கிறோம்பா என்ன உடனே வந்ததுதான்.
கூப்பிட்டீங்கன்னு நான் வந்தேன்.
வந்துட்டு கயனும் நானும் என்னுடைய நண்பரும் வந்து ஒரு ஆளை சந்திக்கிற போகிறோம். எங்களுடைய யூடியூப் ஆள் கிடைத்த ஒரு உறவு என்று சொல்லலாம், ஒரு சப்ஸ்கிரைபர் தங்கச்சி ஒரு ஆள். அவள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாலே சரியா ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு கருத்தரங்கு நடந்த அந்த கருத்தரங்களை போனாங்க, வீடியோ எடுக்க போனாங்க. அப்போ அந்த நேரம் அந்த அவ வந்து சந்திச்சுனாங்க. சந்திக்க வந்து அந்த பிள்ளை அதில் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக இருக்க வந்து அவை கணக்கு பேர்கிட்ட காய்ச்சினாங்க, என்னென்ன வேலை வேணுமென்றேக்க வந்து ஒரு பிள்ளை வந்து தான் வந்து ஆர்ஜியா வரணுமென்றதை வந்து குறிப்பிட்டிருந்தவா. குறிப்பிட்டுட்டு ஆர்ஜியா வந்தால் என்ன செய்வீங்களா அப்படி இப்படின்லாம் கேட்க இப்படித்தான் கதைக்கிறது இப்படித்தான் கதைக்கிறேன்ற மாதிரி ஆர்ஜியாவே செய்து காட்டினவா.
ஆஹா,
செய்து காட்டினோடனே அவாக்கு வந்து அந்த வீடியோ பதிவு செய்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாளே வந்து ஒரு இடத்துல வந்து ஆர்ஜியா வேலை செய்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு எங்களோட யூடியூப் சேனல் மூலியமா. உண்மையிலேயே சந்தோஷம். அப்படி கிடைச்சி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா வந்து அவ அதுல நல்ல தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. யாழ் பல்கலைக்கழகம் படிக்கிற மாணவியோரால் தன்னுடைய வாழ்க்கையை வந்து இதால கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த தக்க நேரத்துல கிடைச்ச ஒரு
எங்களுக்கு இப்படி ஒன்றும் கிடைக்கல. நாங்கள் எல்லாம் ஊபர் ஓடி ஆம்பளைகள் செய்யக்கூடிய வேலையை செஞ்சது.
கிடைக்கல அதான் நாங்க இந்த ஊபர் ஓரி அந்த அந்த நேரம் எவ்வளோ சர்வே பண்ணக்கூடியமோ அதே மாதிரி அவாக்கு வந்து அந்த நேரத்தில் அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சது வந்து பெரிய ஒரு சந்தோஷம் எடுத்து சொல்லியிருந்தவ உங்களால தான் அப்படி என்றெல்லாம் சொல்லுவா. நான் சொல்றேன் ம்
அது அந்த வயசும் அப்படி என்ன, அந்த கேம்பஸ் போகிற டைமில் வீட்டில் காசு கேட்கவும் கூச்சமாக இருக்கும்.
ம்
அந்த டைமில் ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு ஹெல்ப் கிடைக்கிறது உண்மையாக பெரிய விஷயம் நினைக்கிறேன்.
அதான் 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 இன்னுமே வந்து பல்கலைக்கழக படிப்பு முடியல, தொடர்ந்து ஒன்றா இருக்கிறா. சரி, இப்போ கிட்டடியில் இல்லை 20 நாள் ஆயிட்டு, 20 நாளைக்கு முன்னால் என்னுடைய பிறந்த நாள் வந்தது. அப்போ அந்த நாளண்டு எடுத்துட்டு வந்து அண்ணா அவங்கள நேரில் சந்திக்கணும் நேரில் சந்திக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தவா. என்னத்துக்கு தங்கச்சி என்னத்துக்கு தங்கச்சிக்கிட்ட உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சுக்கிறேன்னு சொன்னுவா. கட்டாயமே இந்த கிஃப்ட் என் கையால் தரணும் தரணும்ன்றவா. அவன் நான் சொன்னேன் சரி வாரம் வாரம் வாரம்ட்டு சில இன்றைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஆளை போய் சந்திக்க போகிறோம். நாங்கள் நான் என்ன கிஃப்ட் தர போறீங்கன்ட்டு அது சர்ப்ரைஸ். உங்களுக்கு நேரம் வந்தால் தான் அந்த கிஃப்ட் பர்த்டே வரைக்கும் ஒரு ஞாபகார்த்தமாக இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் வந்து தருவீங்க. அப்போ அப்படி ஏதாவது கிஃப்டாக இருக்கலாம். அவையில் வந்து உள்ளுக்குள்ள வந்திருப்பினோம் நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள வந்திருப்பினோம்.
போய் பார்ப்போம்.
இப்போ போய் அவையிலோட சந்திச்சு அந்த கிஃப்ட் வேண்டைக்கு என்ன மாதிரி இருக்கு, என்ன கொண்டு வந்திருக்கிறோம்னு பார்ப்போம். என்ன அந்த இனிமையான தருணங்களை வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்வோம்ன்றக்காண்டி இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலியை வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். என்ன கயன், அடுத்த எந்த நாட்டுக்கு போகிற பிளான்?
தொடர்ச்சியாக இப்போதைக்கு ஒரு நாடும் இல்லையா, எல்லா நாடுக்கும் போயிட்டு வந்தாச்சு.
ஏன் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஏன்னா இலங்கையில இருந்தபடியா இலங்கை பாஸ்போர்ட் வந்தபடியா வந்து வேறு நாடுகளுக்கு விசா தாராங்க இல்லை.
கொஞ்சம் போகலாம்னா நான் என்னன்னு சொல்றது, போகிற இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை. மற்றது முக்கியமாக போய்க்க நிதி பிரச்சனைன்றது அதை சவால் கொள்றது கஷ்டமா இருக்கு.
நிதி பிரச்சனை.
இப்போ பார்ப்போம்.
மற்றது வந்து இப்படி இங்கே இலங்கையில இருந்து இந்த இடத்துல இருந்து கொண்டு யூடியூப் செய்ய ஒரு ஒரு ஓரளவான நிதி இருக்கும். ஆனால் வெளிநாடுகள் அப்படி சுற்றி திரியக்க வந்து டிக்கெட்டு, ரூமு, அதோட நாணய மாட்டு மீதம்
சாப்பாடு ஒரு ஒரு கண்டென்ட்டுக்கு காசு போட வேணும், சில இடத்துல டூர் கைட் பிடிக்க வேணும், அப்படின்றக்க கஷ்டமா இருக்கு.
அதான் அப்படி என்று தெரிஞ்சு வீடியோக்கள் எடுக்க கஷ்டமான விஷயம். சரி, கயணம் வந்து முடிவு செய்திருக்கிறார் கொஞ்ச நாளைக்கு இலங்கையை சுற்றி பார்ப்பப்பட்டு.
இலங்கை
நாங்கள் ஏற்கனவே வந்து ஆட்டோவில் வந்து ஒரு பயணம் ஒன்று போயிருப்போம். இப்போ வெகு விரைவில் அடுத்த வருஷத்துல இன்னும் ஒரு பயணம் ஒன்று திட்டம், வித்தியாசமான முயற்சி சொல்லுவோம்.
வித்தியாசமான ஒரு முயற்சி
வேண்டாம் இப்போதைக்கு நாங்கள் சொல்ல வரையில.
வேண்டாம்,
அந்த ஆட்டோ பயணம் பார்த்துருப்பீங்களான்னு அதை விட இது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில வந்து பல மாசங்களா வந்து இதுக்கான ப்ரிப்பேரேஷன் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. வெகு விரைவில் அடுத்த வருஷத்துல இருந்து ஒரு புது பயணம் ஒன்று நடக்கும்.
புது பயணம் உண்டு தொடர்ச்சியா வரும்.
அதுக்காண்டி காத்துருங்க. கட்டாயம் உங்களுடைய ஆதரவுகள் எப்பவுமே எங்களோட இருக்கும். நீங்கள் பார்க்க பார்க்க பகிர்ந்து கொள்ளத்தான் நாங்களுமே அதை செய்ய ஆர்வமா இருக்கும். கத்தி காய்ச்சி விட்றாங்க.
சொல்லிட்டு ஓகே தானே?
ஓகே ஓகே, உள்ளுக்குள்ள வந்துட்டோம். தங்கச்சியை மீட் பண்ணிட்டோம். பேர் தான் மறந்துட்டேன். என்ன பேர் உங்களுக்கு?
என்ன பேர் லட்சியா?
இது ஞாபகம் இல்லை. லக்ஷியா. சரியா? லக்ஷியா வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னால ஒரு ஜாப் பேங்க், ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு வீடியோ எடுக்க போனாங்க. அப்பதான் நான் அவ கண்டு சந்திச்சது. அது இன்னுமே ஞாபகம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் சூழ்ந்திருக்க, என்னன்னு சொல்றது, தான் வந்து ஒரு ஆர்ஜியா வரணும்னு சொல்லி தன் திறமையை வந்து அந்த இடத்துல வந்து வெளிக்காட்டினவன். அந்த வீடியோ போடையில பண்ணா வந்து நான் இதுக்கு அடுத்ததா சின்ன நான் போடுவேன் வேண்டாம்.
வேணாம், அதில் கொஞ்சம் கருப்பா இருப்பேன்.
அந்த அவ இப்ப வெள்ளையா வந்துட்டீங்களா? அந்த கத்தி கதைச்சது இருக்கா போட்டு தான் காட்டணும். இப்ப கொஞ்சம் சத்தம் குறைஞ்சிட்டு அப்ப அந்த காணொலி போட்டு கிட்டத்தட்ட காணொலி போட்டு ஒரு கொஞ்ச நாள்ல அவங்க வந்து ஆர்ஜியா வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன ஒரு வானொலியில செய்து கொண்டிருக்கிறீங்க, தொடர்ந்து அதை செய்யற பிளானா? ஓ இல்லைன்னு சொன்னா அவையில் வந்து பேசி விண்ண வேண்டபடியா சொல்லிடும்.
ஓ
அதை விட அடுத்த சேனல் டிவி சேனல் அப்படி எதுவும் போடுமெண்டா போவா என்ன செய்தி வாசிப்பாளர் ஓவா இல்லையா?
விருப்பம் தானே இப்போதைக்கு இல்லை, நீ கேம்பஸ் தானே இப்ப.
கேம்பஸ் ஆள் வந்து பல்கலைக்கழகத்தில் படிச்சு கொண்டு இருக்கிறபடியா பல்கலைக்கழக படிப்புகள் முடிஞ்ச பிறகு வந்து தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த பிறந்த நாளுக்கு வந்து சந்திக்கணும் சந்திக்கணும்னாண்டு கண்ண நாள் சொல்லி கொண்டு வந்தவ இன்றைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. என்னது கண்டேக்க ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சுக்கிறேன்னு உங்களுக்கு தரணும். இப்போ என்ன சாப்பிடணும்னு சொன்னா பீஸா சாப்பிடணும்டா. அப்புறம் பார்த்தா வெள்ளிக்கிழமையா?
அண்ணன்
சரி, வெள்ளிக்கிழமைட்டாலும் பிரச்சனை இல்லை, அம்மாவுக்கு சொல்லாம சாப்பிடுவோம், இதை நீங்க போடாதீங்க அப்படியா? இன்றைக்கு கிஃப்ட் என்ன கிஃப்ட் வந்து கொண்டு வந்துருக்கிறான்னு பார்ப்போம். என்ன கிஃப்ட் கொண்டு வந்துருக்கீங்க?
என்ன நினைக்கிறீங்க நீங்க?
பார்த்தாலே தெரியுது.
என்ன நினைக்கிறீங்க?
பார்த்தாலே இதை பார்த்த உடனே
இல்ல அதுக்குள்ள காசு என்ன sorry.com gift இல்ல வறுமை கோட்டுக்கு இல்ல எழுதி கொண்டு.
இல்ல இல்ல இல்ல, இது எப்படியோ ஒரு போட்டோ ஃப்ரேம் தான் கொண்டு வந்திருப்பீங்க. ஆனா இந்த போட்டோவை டவுன்லோட் பண்ணிட்டீங்களா இல்லை எடிட் பண்ணிட்டீங்களா என்னன்னு தெரியல. இந்த அப்படிங்க இது உங்களோட கையால எழிப்போமா?
இல்ல இல்ல நீங்க தான் பர்த்டே பாய், நீங்க தான் கிளிக்கணும்.
பர்த்டே முடிஞ்சு 8 நாள், கிட்டத்தட்ட ஒரு 19 நாள் ஆயிடுச்சு. சரியா, பிறந்த நாள் முடிஞ்சு. அதோட ஆள் சொன்ன விஷயம், அடுத்த பிறந்த நாளுக்குள்ள உங்களை சந்திக்கோடு இதை தரோடு. நன்றி. என்னன்னு சொல்றேன், நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளவுத்துக்கு மினக்கட்டு நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. இருந்தாலும் உங்களுடைய அன்புக்கு மிக்க நன்றி. என்ன
இன்னொரு கிஃப்ட்.
ஏன் இது எது எதை பிக்கிற? இது என்ன ஒரு போச்சா தான் இருக்கும் அப்படியே?
கல்லு கல்லு கல் இருக்குள்ள டைமண்ட் வைரக்கல் எல்லாம் எல்லாம் இந்த எஃப்எம் காசு.
கிஃப்டா கொண்டு வந்து வைக்கிறா. அப்ப இதுக்கெல்லாம் காசுங்கால இதுக்கு எப்பவும் காசா? அப்ப நல்ல உழைப்பு வருதா? சில வேளை பில்லையும் கொண்டு வந்து தந்துட்டா போல. ஓ சோ சாரி, நான் போச்சே கட்டல. பட் ஏன் இதெல்லாம் வேண்டீங்க? உங்களோட லவ்வருக்கு கொண்டு இதை கொடுங்க. சத்தியமா இதை வேண்டாம் கொடுங்க.
அண்ணா அண்ணா நீங்க கொண்டு போங்க. என்ன பழக்கம்? நீங்க இன்னொரு ஆளுக்கு பர்த்டே நீங்க கொடுக்கலாம் தானே அந்த கிஃப்ட்.
இல்ல இல்ல, நீங்க எங்க உங்களோட அன்புக்குரிய ஒரு அளவு கொண்டே கொடுங்க.
இல்ல இல்ல என்ன
நான் இதுல என்ன இருக்குன்னு பாப்போம். என்ன அடுத்த இந்த பேக்கிங்கும் செய்து தந்தவங்களோ இல்லாட்டி நீங்களும் மினக்கட்டு செய்து நீங்க
சரி ஓகே பாருங்க. பேக்கிங் பண்ணது ஒரு கடையில கொடுத்து
கடையில புரிம்பா கொடுத்து பேக் பண்ணீங்க. அப்புறம் 2-3 இடத்துக்கு அலைஞ்சிருக்கிறீங்க. சரி, என்ன இருக்குன்னு பார்ப்போம். அது பின்பக்கம் தான் இது பண்ணியிருக்கேன். அது இந்த போட்டோ கிடாக்கு இங்க வேற இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அப்புறம் நன்றி நன்றி, சந்தோஷம். இதெல்லாம் நீங்கெல்லாம் எடிட் பண்ணீங்க, பார்க்க தெரியுது. இங்க வேற நன்றி நன்றி, சந்தோஷம். இப்போ இப்படி ஒரு ஃப்ரேம் ஒன்று தந்தா வந்து மிச்ச கிஃப்ட் ஏதாவது நாங்கள் செய்திருவோம். சாப்பிட்றதா என்ன போயிடும். இப்படி என்ன இதை ரூமில் போட்டு வைக்கலாம். சந்தோஷம், நன்றி. மினக்கட்டுருக்கிறீங்க. வேற என்ன சொல்லுவேன்? இதை வந்து நீங்க கொண்டே கொடுங்க.
அப்படிலாம் கொடுக்கல.
ஏ
யாரு கொடுக்குறது? நீங்க வந்து கயனன் அந்த பர்த்டே கயனன்
கயனா இங்க பக்கத்துலேயே இருக்கிறார். கயனா இந்த அப்ப கயனா நான் கொடுவேன்னா
இல்லை, எனக்கு உங்களுக்கு இல்லை,
சரி, மணிக்கூட நான் கட்டுறதே இல்லை, இருந்தாலும்
நேர முகாமைத்துவம் முக்கியம்.
நேரம் இதுவும் முக்கியம் எங்களுக்கு. அதானே நீங்க வந்து அரை மணி நேரத்துக்கு கூட தானே வந்து நாங்கள் தந்தக்காண்டி ஒருக்கா கட்டி பார்க்கணும்னா. இப்ப இந்த காலத்துல எல்லாம் என்ன இப்படி வெள்ளியில தங்கத்தில எல்லாம் போடுவீனமா?
ஓ, எங்கிட்ட சார் மாதிரி எல்லாமே தான் போடுறது.
நாங்க சேர் இல்லையே. ஆனா போட்டா வடிவாத்தான் இருக்கும். ஏதாவது கல்யாணங்கள் ஃபங்க்ஷன் இல்லைண்டா. சரி, எந்த கல்யாணம் விட்டு இந்த வாட்ச் காட்டியிருப்பேனா? எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு, நன்றி. ஆனா கனக செலவழிச்சிருக்கீங்க போல. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க என்ன. நன்றி. ஒரு யூடியூப் மூலியமா கிடைத்த ஒரு தங்கை இவ்வளவு காலமா தொடர்புல இருந்து என்னன்னு சொல்ற, அப்படி யூடியூப் மூலியமா கிடைச்சாலும் இப்படி ஒன்று செய்யணும்ன்றதுக்கு தனி ஒரு மனம் ஒன்று கிடைக்கும் ஒரு வீட்டை.
அப்படியெல்லாம்
இதுல ஒரு தலானி ஒன்றுக்கு வீட்டை வச்சு நித்திர. இதுல எங்க போனீங்க, எங்க தெரிஞ்ச நீங்க? எண்டக்கா வேண்டாமா இது ஃப்ரெண்ட்?
இல்லை, எப்போ வாங்கிட்டு எப்போ வாங்கி
ஆ எப்பயோ ஓட்டுறீங்க. நல்லா இருக்கா? இது வேற ஏதாவது சொல்றீங்களா?
வேற என்னன்னு சொல்றது, ரொம்ப ரொம்ப thanks.
ஏத்
என்ன சொன்னா இப்போ யாருண்டாலும் எந்த சொந்தக்காரராக இருந்தால் கூட சின்ன நான் ஹெல்ப் பண்ணாலும் சொல்லி காட்டுவாங்க. ஆனாலும் இது ஒரு பெரிய ஹெல்ப்பு. நான் கேம்பஸ் படிக்கிறதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அது. அது இப்போ நான் பொம்பளை பிள்ளை, அது இந்த வயசுல இப்படி ஒரு சேலரி எடுக்கிற பெரிய விஷயம். அதை விட இப்போ இந்த எஃப்எம்லேருந்து ஸ்பான்சர்ஸ் எப்படி 3 மாதத்துக்கு ஒரு ஆள் வருவீனா, வந்தால் வந்து நிறைய கிஃப்ட் தருவீனா.
ஆ
இப்போ கூட இப்போ ஒரு கிழமைக்கு முன்னே ஒரு லேப் என்ன லேப் பழுதாயிட்டு, அப்போ ஒரு ஸ்பான்சர் கால் பண்ணி கேட்டால் நான் அனுப்பி விட்டுட்டோம் டக்குன்னா.
ஆ
நான் சொன்னேன் இல்லை இல்லை வேண்டாம் அக்கான்னு சொன்னேன்.
ஏன்
அப்படி அந்த என்ன சொல்ல, நிறைய பேர் இது வரைக்கும் எனக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது, அப்படி நிறைய நடந்திருக்குது. ஆனால் நீங்கள் எந்த இடத்துலையும் அது பதிவிடையில்லை. ஆனால் நீங்கள் வந்து அந்த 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 இப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் மீட் பண்ணி, ஆனால் நீங்கள் தான் அதுக்கு பிறகு ஹெல்ப் பண்ணீங்க.
நான் ஒரு ஹெல்ப் பண்ணல, நான் ஒண்ணுமே செய்யல. நாங்க அதுல அந்த இடத்துல காய்ச்சது மட்டும்தான். அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள்லாம் இந்த யூடியூப்பால தான் நடந்தது. நான் ஒண்ணுமே செய்யல. இப்போ நான் சொல்லுவேன் அந்த விஷயம். அது எல்லாமே உங்களோட வெற்றி வந்து உங்களோட கையில தான் இருக்கு. உங்களோட ஒரு முன்னேற்றத்தால தான் நீங்க இந்த இடத்துக்கு அப்படி
இல்லை இல்லை அப்படி பெரிய மனுஷன் சொல்லலாம், ஆனாலும் அண்ணா தான் காரணம் இப்போ இப்படி இப்படி இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ நான் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் என்னையில இப்போ ஃபோட்டோ உடைக்க மீ வித் ஆர்ஜிஎஸ் அப்படிதான் போடுவாள். அது ஒரு
சரியா? அப்ப ஆர்ஜிஆர் கனவு நிறைவேறிட்டா?
சீனண்டு இல்லை, ஆனாலும் ஒரு பெருமையா இருக்கும் எனக்கு, ரொம்ப பெருமையா இருக்கிற மாதிரி இருக்கும்.
அது ரொம்ப பெருமையா இருக்கு.
நான் முதல்ல இணைச்சு நான் சொல்ல வேணும்னு சொல்ல வேணும். ஏன்னா நிறைய பேர் இப்போ எதுவும் உதவி செஞ்சா உடனே சொல்லி காட்டு அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. இப்போ நான் கூட இந்த எந்த வீட்டில் யாருக்கும் செஞ்சா கூட அடிக்கடி சொல்லி காட்டுவேன். ஆனால் அண்ணா அப்படி இல்லை, நிறைய நாள் ரொம்ப ரொம்ப thanks, எப்பவுமே மறக்க மாட்டேன்.
ஐயோ எனக்கு அப்படி ஒரு
அதால எனக்கு நிறைய உறவுகள், எனக்கு வானொலி மூலம் எனக்கு நிறைய உறவுகள் கிடைச்சிருக்கிறாங்க. அதை விட எனக்கு நிக்நேம் கூட இருக்கு, வானொலி லட்டு என்று சொல்லி சொல்லுவாங்க. அதை விட இந்த எஃப்எம்ல இருந்து நிறைய எனக்கு அனுபவம் கிடைச்சது. அதை விட எங்களோட அறிவிப்பாளர்களா இருக்கட்டும், அந்த எஃப்எம் நேயர்கள் எல்லாம் பெரும்பான்மை இலங்கை, இந்தியா, அதே மாதிரி யூரோப் நாடுகள், அதே மாதிரி சவுதி அரேபியா, அப்படி எல்லா நாட்டுல இருந்துமே இருக்கணும். இப்போ எந்த நிகழ்ச்சிக்குன்னு சொல்லி கொஞ்சம் நேயர்கள் இருக்கணும். நான் போயிலன்னு சொன்னாவே கவலைப்படுவினோம். அப்படியெல்லாம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் நான் இணைக்கல இப்படி எல்லாம் கிடைக்கும்னு. இது இணைக்காம கிடைச்ச ஒன்று தான். சும்மா தான் சொன்னேன் அலஸ்டீன் அண்ணா அந்த யூடியூப்ல எனக்கு இப்படி கிடைக்க வருவேன்னா நான் நம்பவே இல்லை. இது வரைக்கும் எங்கட ஊர்ல அப்படி ஒரு திரும்பி ஆர்ஜியா இல்லை. அதுக்கு ஒரு ஆன்லைன் ஆர்ஜியா இருக்கிற வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கு எனக்கு. நான் வந்து இப்போ கேம்பஸ் படிக்க கூட கேம்பஸ் படிச்சு கொண்டே அந்த வேலையை செய்யக்கூடியதா இருக்கு. பிறகு நான் இப்போ வேலை இப்போ கேம்பஸ் முடிச்சாலும் அந்த வேலையை சொல்லி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய விஷயம் இருக்கு. அதை விட எனக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. அது வந்து காசுன்னு சொல்றதுக்கு எல்லாமே.
ஆள் வந்து இந்த ஆர்ஜே மூட்டுக்கு போயிட்டு நிப்பாட்டுறதுக்கு எல்லாமே இருக்கு.
ஓ, அது ஆர்ஜியா கழிச்சு கொஞ்சம் கஷ்டம்.
சந்தோஷம் சந்தோஷம். இது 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 ஒரு ஸ்டார்ட் அப் மட்டும்தான். இதை விட நீங்க கணக்க உங்களுடைய இலக்குகள் எல்லாம் அடைய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார வாழ்த்துக்கள். எந்த நேரம் எதுனாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
நன்றி,
ஒரு அண்ணா இருக்கிறாருட்டு அடிங்க, கட்டாயமே எங்களால் முடிஞ்சதெல்லாம் செய்வார். எப்பயாவது நீங்க கோலா அடிச்சு நான் ஆன்சர் பண்ணா விட்டுருக்குதா, எப்பயாவது ஏதாவது என்றாலும் எங்கள்கிட்ட இந்த ரிப்ளை வரும். பார்க்குற நேரம் கட்டாயமே தொடர்பு கொள்வோம். உங்களுடைய வளர்ச்சி எல்லாமே உங்களோட கையில, உங்களோட குடும்பத்தை பாருங்க. நினைச்ச இலக்கை அடையணும். பெண்கள் என்று வரைக்கும் வந்து பெண்கள் ஏழாவது கணக்கு பிரச்சனைகள் வெளியில இருக்குன்னு தானே, அதையெல்லாம் முடைச்சு நீங்கள் அடுத்த ஒரு கடத்துக்கு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் தான், வாழ்த்து மட்டும்தான் என்னோட சொல்லிடும். அடுத்து எடுக்கிற முயற்சி எல்லாமே வந்து உங்கள்ட்ட தான் இருக்கு. என்ன
ரொம்ப thanks.
சரி, முடிப்பவா? ரைட். ஆர்ஜி விட்டா காய்ச்சி கொண்டே இருப்பா. இதோட நாங்கள் முடிவு செய்கிறோம்.
Bye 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 bye.
நன்றி, மிக்க நன்றி, சந்தோஷம்.